ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், தேங்காய் நம்ம ஊர்லேயே இவ்வளோ கட்டியாக இருக்குது பனி, அந்த அளவுக்கு கட்டியாயிருச்சு. கோயம்புத்தூரில் அவ்வளோ பனியாக இருக்குது. எப்போவுமே ஊற்றி தான் எடுப்போம். கொஞ்சம் தேங்காய் எடுத்து தலைக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தா ஃபுல்லாக கட்டியாக இருக்குது. நம்ம ஊர்லேயே இப்படி இருக்கே பனி, ஊட்டியில் அப்போ எப்படி இருக்கும் பனி, எவ்வளோ பனியாக இருக்கும். இங்கேயே இப்படி இருக்குது அப்படின்னா ஊட்டியில் எவ்வளோ பனியாக இருக்கும். பார்க்கலாங்களா ஊட்டியில் எவ்வளோ பனின்னு? வாங்க பார்க்கலாம்.
எவ்வளோ பனின்னு பாருங்கள். எல்லா செடிங்க மேலேயும் வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக அப்படியே அந்த பனி மேகம் அப்படியே போயிட்டே இருக்குது அந்த போக. ஆனால் நான் ஊட்டிக்கு போகலைங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் ஊட்டிக்கு போனேன்னா நானுமே ஐஸ் கட்டி மாதிரி பனி மாதிரி ஒரு ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். அதனால் நான் ஊருக்கு போகல. இந்த வீடியோ வந்து என்னுடைய தம்பி எடுத்து எனக்கு அனுப்பின வீடியோ தான். எவ்வளோ பனி பாருங்கள். இந்த ஒரு பனி சமயத்தில் அங்கே வந்து எல்லாமே என்னுடைய தம்பி கொஞ்சம் பேரெல்லாம் வாக்கிங் போயிருக்காங்க, பார்க்குறப்ப எடுத்திருக்காங்க. தண்ணி தண்ணி மேலேயும் பாருங்கள், அப்படியே எப்படி அப்படியே கொட்டி கிடக்குது பாருங்கள். அந்த கிரவுண்டு ஃபுல்லாமே பனியாக கொட்டி கிடக்குது. காலையில் டைமில் பார்க்கும் பொழுது எவ்வளோ விரைக்கும். அந்த செடிங்க மேலே கொஞ்சம் கூட பச்சையாகவே தெரியல, எல்லாமே பனி அப்படியே வெள்ளையாக தான் இருக்குது பாருங்கள். என்ன அழகாக பாருங்கள், பார்க்குறக்கு அழகாக இருக்கா இருக்கும், பார்க்குறக்கு ரொம்ப ரசிக்கிறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அந்த குளிரும் அந்த வெறப்பும் இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்த உடனே நமக்கே குளிர் வந்துடும். இல்லை வீடியோவில் பார்க்கும்போதே நமக்கே ஒரு மாதிரி குளு குளுன்னு ஆயிடுது. குளு குளு ஊட்டி பனியுடன் பாருங்கள் நீங்களும். Okay friends, thank you.